அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். கடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போகலாமா? ஹஜ்ஜு உம்ராவை முன்னிட்டு கடன் வாங்கலாமா என்பது போன்ற ஒரு 5 விதமான கேள்விகள். சிலதில் கூடும் என்பதாக, வேறு சிலது கூடாது என்பதாக விரிவான விளக்கங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனை பார்ப்போம். அதற்கு முன்பாக அடிப்படையாக ஒரு 2 செய்திகளை நாம் கண் முன்னே நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று, ஹஜ்ஜு உம்ரா என்பது அது எல்லோருக்கும் கடமை கிடையாது. யாருக்கு சக்தி உண்டு அவர்களுக்கு மட்டும்தான். அல்லாஹ் சொல்லுவான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு தன்னுடைய உடலாலும் பொருளாலும் சக்தி உண்டோ இவர்களுக்கு மட்டும்தான் கடமை. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் முழுமையான முறையில். அதை மாதிரி போகக்கூடிய நேரத்தில் எனக்கும், நான் போகக்கூடிய நேரத்தில் என்னுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் என்னுடைய பொறுப்பில் இருக்காங்களோ இவர்களுக்கு தேவையான அத்தனை செலவுகளுக்கும் தனியாக ஒரு தொகையை ஒதுக்கணும். இதற்கப்புறம் மிச்சம் உள்ளதான் நான் ஹஜ்ஜுக்காண்டி போகணும். இந்த அளவுக்கு பொருளாதாரம் பலமாக இருந்தால் மட்டும்தான் ஹஜ்ஜுங்கிறது கடமை, நம்ம உம்ராங்கிறது செய்யணும். இல்லாட்டி நமக்கு கடமையே கிடையாது என்பது. அதுவும் கூட வாழ்க்கையில் ஒரு ஆளுக்கு ஒரு தடவை மட்டும்தான் கடமை. இந்த மாதிரி நிலையிலும் கூட திரும்ப திரும்ப செய்யணும் அப்படிங்கிற கடமையும் கிடையாது. எனவே ஹஜ்ஜு உம்ரா அப்படிங்கிறது சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கடமை. கடன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பார தூரமானது. எனவே இது முடிஞ்ச வரைக்கும் இதிலிருந்து விலகி இருப்பது தேவை என்பதை நாம் அடிப்படையாக அறிந்து கொண்டோம். அடுத்ததாக நாம் மேலே சொன்ன அந்த 5 கேள்விகளில் ஒன்றாவது லோன், அதாவது வட்டிக்கு கடன் வாங்கி கொண்டு ஹஜ் உம்ராவுக்காண்டி போகலாமா என்பதாக. வட்டி அப்படிங்கிறது அது பேங்கோ தனிநபரோ எந்த வகையில் சம்பந்தப்பட்டாலும் அந்த செயல் அது அறவே கூடாது. ஹஜ்ஜோ ஹஜ் அல்லாதோ எந்த நேரத்திலும் கூட வட்டி அப்படிங்கிறது அது முழுக்க ஹராம். அது கொஞ்சம் கூட அனுமதிங்கிறது கிடைக்காது. பிரத்யேகிச்சு நம்ம போகிறது இந்த பாவத்தை கழுகிறதுக்காண்டி தான் ஹஜ்ஜு உம்ராவுக்காண்டி போகிறோம். அங்கே போகும்போது இவ்வளோ பெரிய பாவ சுமையை, இவ்வளோ பெரிய அழுக்கு மூட்டையை கெட்டி கொண்டு போகிறதுங்கிறது நம்ம போகக்கூடிய அந்த நோக்கத்துக்கே எதிரானது. இது பெரும் பாவங்கள் ஒன்று. இந்த மாதிரி தடுக்கப்பட்ட ஹராமான வழியில் சம்பாதித்த இந்த வட்டி அல்லது ஒரு லஞ்சம், அடுத்தவங்களுடைய சொத்தை ஏமாற்றி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காம இருக்க, இந்த மாதிரிலாம் ஒரு ஹராமான ஒரு பொருளை வைத்து கொண்டு நாம் இந்த மாதிரிலாம் ஒரு செயலை செய்கிறதுங்கிறது அல்லாஹ் அங்கீகரிக்கவே மாட்டான் அப்படின்னு பார்க்குறோம். ஹதீஸில் இன் அல்லாஹா தையிபுன் லா யக்பலு இல்லா தையிபன், அல்லாஹ் தூய்மையானவன், அவன் தூய்மையான பொருளால் செய்யப்படக்கூடிய நல்லறங்களை மட்டுமே அல்லாஹ் அங்கீகரிப்பான், வேற எதையுமே அங்கீகரிக்க மாட்டான் என்பதாக ஹதீஸ். எனவே இந்த மாதிரிலாம் வட்டிக்கு எடுத்துக்கொண்டு போகிறதுங்கிறது முற்றிலும் ஹராமான ஒரு செயல் என்பதாக பார்க்குறோம்.
இரண்டாவது கேள்வி, வட்டி இல்லாமல் ஒருத்தவங்க கடன் தராங்க. அது நம்ம வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியோ சொந்தக்காரங்களோ நண்பர்களோ யாரோ கடன் தராங்க, வட்டியே கொடுக்க வேண்டாம். வட்டின்னு சொன்னால் ஒரே ஒரு சதமானம் கூடுதலாக வாங்கினாலும் அது பேர் வட்டி தான், அது ஹராம் கூடாது. இது எந்த கூடுதலும் இல்லாமல் கரெக்டாக தர பைசா தான் திருப்பி கொடுக்கணும் என்பதாக ஒருத்தர் ஒத்துக்கொண்டார். இவரிடத்தில் நான் கடன் வாங்கி கொண்டு ஹஜ் உம்ராவுக்கு போகலாமா என்பதாக கேள்வி இரண்டாவது. இதில் ஒரே ஒரு நிபந்தனை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வாங்கக்கூடிய பைசாவை திருப்பி அடைப்பதற்காண்டி என்ன வழிவகை உண்டு, சாத்தியக்கூறுகள் என்ன உண்டு, அதுக்கான முகாந்திரம் என்ன என்பதாக நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு கொடுப்பதற்காண்டி வாய்ப்பு வசதிகள்லாம் நிறைவாகவே இருக்கின்றது என்று தெரிஞ்சால் இந்த மாதிரி ஒரு முறையில் கடனை வாங்கி கொண்டு போகிறதுக்காண்டி அனுமதி உண்டு என்பதை நாம் அறிகின்றோம். அடுத்ததாக இப்போ சொல்லப்படக்கூடிய எல்லா செய்திகளுக்கும் அடிப்படை மேலே சொன்ன அந்த ஆயத்தான் அடிப்படையான ஆதாரம். இதற்கு துணையாக ஃபிக்ஹினுடைய கிதாபுகளும் ஃபத்வாவும் கூட இன்ஷா அல்லாஹ் நீங்கள் டிஸ்பிளேல காண முடியும். மூன்றாவது கேள்வி, ஏற்கனவே ஒரு கடன் பட்டிருக்கிறாரு, வியாபாரத்திலேயோ வீடு வாசல் வாங்கினது கெட்டினதுலையோ அல்லது வீட்டில் உள்ள கல்யாணம் யாருக்கோ பார்த்ததில் அந்த மாதிரி செலவில் ஏதோ ஒரு வகையில் கடன் பட்டிருக்கிறார், அது ஒரு தொகை உண்டு. இப்போ புதுசாக கையில் ஒரு தொகையாக பணமாக வச்சிருக்கிறாரு, இந்த தொகையை ஹஜ்ஜுக்கு செலவழிக்கலாமா அல்லது ஏற்கனவே உள்ள கடனை அடைக்கணுமா என்பதாக கேள்வி. இதற்காண்டி நாம் பதில் காணக்கூடிய நேரத்தில் தேவபந்தனுடைய ஃபத்வா, அது மாதிரி அல்லாமா ஷேக் பனூரி ரஹ்மஹுல்லா அவங்களுடைய ஃபத்வாக்களில் பார்க்க முடியும். ஒரு 3 நிபந்தனைகள் நிர்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று, இந்த பைசாவை கொண்டு போய் ஹஜ்ஜில் உம்ராவில் முடக்கியாச்சு அப்படின்னா ஏற்கனவே உள்ள கடனை அடைப்பதற்காக வேண்டி என்கிட்ட வேறு ஏதாவது வழிவகை இருக்குதா என்பதை உறுதி செய்ய வேண்டும், ஒன்று. இரண்டாவது, அந்த பைசாவை அடைக்க வேண்டிய கால தவணை இப்போது ஒன்றும் கிடையாது, நீண்ட காலம் மிச்சம் இருக்குது, அது ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து தான் கொடுக்கணும், இப்போ உடனேலாம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது என்பதாக அதனுடைய காலம் நீண்டதாக இருக்குது என்பதாக. மூன்றாவது, அந்த யார் நமக்கு கடன் தந்திருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் அனுமதி கேட்கணும். இந்த மாதிரி நான் ஒரு பயணம் போகிறேன் தூரமாட்டு போகட்டுமா என்பதாக அவர்கள்ட்ட அனுமதி கேட்டு அவங்க மனதார அனுமதியும் தர வேண்டும். இந்த 3 நிபந்தனை இருந்தால் இந்த மாதிரி நேரத்தில் இருக்கக்கூடிய பைசாவை ஹஜ் உம்ராவுக்கு செலவழிக்கலாம் என்பதாக சொல்லுவாங்க. மேலே சொன்ன செய்திகளை நம்ம வந்து உருதுல ஃபத்வாவில் பார்க்க முடியும். அகர் ஆப்கே பாஸ் கர்ஸ் கி அதாயகி கா இன்திசாம் ஹே யா உஸ்கி கவி உமீத் ஹே என்பதாகும். அடுத்த ஒரு ஃபத்வாவில் இப்படி சொல்லுவாங்க, அகர் ஃபில்ஹால் கர்ஸ் ஹாஹூம் கா முதாலபா நா ஹோ और वह बाखुशी ஹஜ் கே லியே ஜானே கி இஜாசத் தே என்பதாக சொல்லுவாங்க. அதாவது மேலே சொன்ன அந்த 3 நிபந்தனை நிர்பந்தம் என்பதாக சொல்லுவாங்க. அந்த 3 நிபந்தனையோடு கூடி இருக்கக்கூடிய பைசாவை ஹஜ் உம்ராவுக்கு செலவழிக்கலாம் என்பதாக சொல்லுவாங்க.
நான்காவது கேள்வி, இருக்கக்கூடிய அந்த கடனை தவணை முறையில் ஒருத்தர் அடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. மாதம் மாதம் 10,000மோ 50,000மோ ஏதோ ஒரு கணக்கில் அடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய பைசா கொண்டு போய் ஹஜ்ஜிலேயோ உம்ராவிலேயோ முடக்குனாலும் கூட மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த தவணையில் எந்த தடையும் ஏற்படாது. அது வாடிக்கையாக போகிற மாதிரி எல்லா மாதம் போய்கிட்டே இருக்கும் என்ற முறையில் கடன் இருந்தால் இப்போதும் கூட ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி போகலாம் என்பதாக சொல்கிறாங்க. மேலே சொன்ன அந்த 3 நிபந்தனை இப்போவும் நிர்பந்தம் தான். அதாவது தவணையில் எந்த தடையும் ஏற்படாமல் இருக்குது அப்படின்னா இருக்கக்கூடிய பைசாவை இதில் கொடுக்கலாம் என்பதாக சொல்லுவாங்க. அஞ்சாவதாக, ஒருத்தர் ஹஜ்ஜு உம்ராவுக்காண்டி போகிறாரு, இவருக்கு ஏற்கனவே நிறைய கடன் இருக்குது. ஆனால் இப்போ ஹஜ்ஜு உம்ராவுக்கு போகிறது இலவசமாக போகிறாரு. எப்படி? ஒருத்தவங்க ஹஜ்ஜை பதிலிக்காண்டி கூப்பிட்றாங்க. அதாவது எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இன்னவருக்கு பாரமாக நீங்கள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வாங்க என்பதாக என்னுடைய முழு செலவையும் அவங்க எடுத்துக்கிறாங்க, வேற ஆள் செலவழிக்கிறாங்க. அல்லது ஒரு டிராவல்ஸ்காரங்க இலவசமாக கூட்டு போகிறாங்க சர்வீஸுக்காக வேண்டி, வழிகாட்டியாகவோ சமையலுக்காக வேண்டி ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி கூட்டு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் நான் கடனாளியாக இருந்தாலும் ஹஜ்ஜு உம்ராக்காண்டி நான் எந்த பைசாவும் எனக்கு செலவழிக்கலை, நான் முடக்கலை, நான் இலவசமாக போகிறேன் என்றிருந்தால் இந்த நேரத்தில் கூட நான் ஹஜ்ஜுக்காண்டி போகிறது அனுமதி உண்டு. ஒரே ஒரு நிபந்தனை, அது சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட போய்ட்டு நம்ம வந்து ஒரு தடவை அனுமதி கேட்டுக்கணும். இந்த மாதிரி நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், இலவசமாக தான் போகிறேன், உங்கள் கடனை நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் எப்படியும் தந்துடுறேன் என்பதாக அவரிடத்தில் ஒரு அனுமதி மட்டும் கேட்டுவிட்டு நாம் செல்ல வேண்டும் என்பதாக. சுருக்கத்தில் நம்ம பார்த்த விஷயங்கள் அடிப்படையாக ரெண்டு செய்தியை பார்த்தா, ஹஜ்ஜுங்கிறது எல்லாருக்கும் கடமை கிடையாது, உடலாலும் பொருளாலும் சக்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கடமை. இரண்டாவது, கடன் அப்படிங்கிறது முற்றிலும் விலகி இருக்கணும், அதை வந்து நம்ம வந்துட்டு விரும்பக்கூடாது என்பதாக. அடுத்ததாக 5 கேள்விகளை பார்த்தோம். ஒன்று, வட்டிக்கு லோன் வாங்கி கொண்டு போகலாமா என்பதாக கேட்டால் இது ஹராம், இந்த மாதிரி ஒரு ஹஜ்ஜு கூடாது. இரண்டாவதாக, வட்டி இல்லாமல் கடன் தந்தால் அதில் வாங்கி கொண்டு ஹஜ்ஜுக்கு போகலாம் என்று கேட்டால் திருப்பி அடைப்பதற்கு என்ன வழிவகை உண்டு என்று உறுதி செய்து கொண்டு நாம் போகலாம் என்பதாக. மூன்றாவது, ஏற்கனவே வாங்கிய கடன் இருக்கவே புதுசாக ஒரு பைசா வச்சுக்கொண்டு ஹஜ்ஜுக்கு போகலாமா என்று கேட்கும்போது மேலே 3 நிபந்தனை சொன்னோம். அந்த 3 நிபந்தனையோடு கூடி அந்த ஹஜ்ஜுக்காண்டி இதனை உபயோகிக்கலாம் என்பதாக. நான்காவது, தவணை முறையில் கடனை அடைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இருக்கக்கூடிய பைசாவை ஹஜ்ஜுக்கு செலவழித்தாலும் கூட அந்த கொடுக்கக்கூடிய தவணை அது கரெக்டாக கடன் அடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், அதில் எந்த தடையும் ஏற்படாது என்றால் அந்த நேரத்திலும் கூட போகிறதுக்கு அனுமதி உண்டு. அஞ்சாவது, செலவே இல்லாமல் இலவசமாக யாராவது அழைத்து கொண்டு செல்கிறாங்க என்றிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு கடனாளியும் கூட ஹஜ்ஜுக்காண்டி போகலான்னு பார்க்குறோம். அல்லாஹ் தஆலா நம்மளை கடனிலிருந்து காப்பாற்றுவானாக. ஹஜ்ஜு போன்ற பெரும் பாக்கியமுள்ள எல்லா அமல்களையும் செய்வதற்கும் அதனை மக்பூலாகவும் ஆக்கி வைப்பானாக.